பவர் ஃபோர்வேல்ஸ் ஆவாரை குளம். அவரை குளமா ஆவார குளமா? பொண்ணு பாருங்க சிஸ்டர்.
ஆவாரக்குளம்.
அண்ணா அவன் அவன் என்னமோ சொல்லுவாங்களே, ஃபோட்டோ வச்சுக்கிட்டு ஜாதகம் தூக்கிட்டு வேலை செய்கிற இடத்தெல்லாம் சொல்லிவிட்டு போய் தேடிட்டு கிடக்குறான், பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. நீங்கள் யாருன்னே தெரியாது, எனவே பொண்ணு பாருன்னா நான் என்ன பண்ணுறது? ம்
என்னம்மா அதுக்கப்புறம் அது ஆளே காணோம்.
இதான் இல்லைம்மான்னு சொன்னார் பாரு. முத்துமணிமா. எல்லோரும் லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, பதிலை சொல்லுங்கள். தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாடு இல்லையா? எல்லோரும் லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க.
தமிழ்நாட்டில் இல்லை.
ராஜஸ்தானில் இருக்கேன். ஆ ஓகே ஓகே அண்ணா ஓகே. ஆமாம், நேத்தோ என்னமோ சொன்ன மாதிரி இருந்துச்சு, ராஜஸ்தான் சொன்னீங்கல்ல, கரெக்டு கரெக்ட் அண்ணா கரெக்டு. ஒர்க் பண்ணுறேன். ஓகே ஓகே. அப்போ என்ன ராஜஸ்தான்லேயே ஒரு பொண்ணை அழைச்சிட்டு வந்துடுங்க அங்கேயே பார்த்து. பொண்ணு கிடைக்கல. மூக்க ஒரு அரு.
கரெக்டாக ஆன்சர் சொன்னாருவா. எல்லாம் முறைக்கக்கூடாது.
நீ தூக்கம் இல்லையா உனக்கு? டைம் என்ன ஆகுது? மணி பதினொன்று ஆகுது, தூங்கும் போல. அடி பிச்சிரும் பிச்சு, தூங்கு.
நான் ஸ்கூல் டைம்லேயே பதினொன்றரைக்கு தான் தூங்கியிருக்கேன்.
கல்யாணம் நடக்குமா எனக்கு? நடக்கும் அண்ணா, ஃபீல் பண்ணாதீங்க. நடக்கும் நடக்கும், ஃபீல் பண்ணாதீங்க. இன்னொரு தகவல், மேட்ரிமோனி இருக்குது பாருங்களேன்னா, அதில் கொடுத்து பாருங்கள், அங்கெல்லாம் ஈஸியாக பொண்ணு கிடச்சிரும். என்ன தம்பி?
மேட்ரிமோனி முதலியா? மேட்ரிமோனி
மேட்ரிமோனி மேட்ரிமோனியில் வந்து
மேட்ரிமோனிலே நிறைய சைடு இருக்குமா?
ஆமாம், எல்லா எல்லாத்துக்குமே கிடச்சிரும்.
அதெல்லாம் டீட்டெயில்ஸ் நிறையா கொடுக்கணும்.
ம் என்ன ஒர்க் பண்ணுறேன்னு.
வேலைக்கு என்ன ஒர்க் பண்ணுறேன், கூட பிறந்தவங்க எத்தனை பேர், என்ன கேஸ்ட்டு, சப் கேஸ்ட்டு எல்லாம் கொடுக்கணும்.
ஆ ஆ இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சு வச்சுருக்கேன்.
ஏடா கிஷோர்.
அதான் எனக்கு தெரிஞ்சிடும் சொன்னேன்.
Fake I D sister, fake idea புரியல. அப்படிலாம் இல்லை, நான் மேட்ரிமோனியில் சொன்னால இதுவாரெலாம் இருக்குது. நம்ம தான் பார்த்து கரெக்டாக பண்ணணும்.
வேணால் ஃபோட்டோ வேணால் வேறு ஃபோட்டோ வச்சுட்டு பண்ணுவாங்க.
ம் ஆமாம் ஆமாம், அது வேணால் உண்மை.
மூஞ்சி வேறு மாதிரி இருக்கும், ஆனால் முன்னாடி இருந்த ஃபோட்டோவை வச்சுட்டு வைப்பாங்க.
ம் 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 மேட்ரிமோனியில் பேக் ஐடி
போய் அதிலே நம்ம வீடியோ கால் பண்ணி பேசிக்கலாம்.
என்னென்ன தெரிஞ்சு வச்சிருக்க டேய் மொட்டை.
மேட்ரிமோனியில் வீடியோ கால்லாம் பண்ணி பேசிக்கலாம்.
இல்லை நிறைய பேர் சே இது பண்ணுறாங்களே, பைசா கேட்குறாங்க. அப்புறம் என்ன சும்மா பண்ணி கொடுப்பாங்களா உங்களுக்கு பொண்ணு பார்த்துறவங்க? ஊர் ஊராக தேடி அலைஞ்சி.
இல்லையே, முப்பது நாள் ஃப்ரீ.
ம்
ம்
என் எதுலடா பார்த்ததெல்லாம்? ஆ
T V T V T V ad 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 விளம்பரம் விளம்பரம் விளம்பரம்.
டிவியில் ஆடு வருது, அதில் சொன்னாங்களா? அது வந்து இந்த முதலியார் இதுன்னு சொல்லுவாங்கள்ல, புதிய தலைமுறையில்
முதலியார் இல்லைம்மா,
முதலியார் மேட்ரிமோனி. ஆமாண்டா, அதான்டா,
தமிழ்யார் மேட்ரிமோனி, தமிழ் மேட்ரிமோனி,
அதான் முதலியாருக்கு தான் சொல்லி அதில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது முதலியாருக்குன்னு தனியாக அது மேட்ரிமோனிஸ்.
தமிழ்
அது புதிய தலைமுறையில்
தமிழ் மேட்ரிமோனியில் தான்மா நான் சொல்கிறது. முப்பது நாள் இது
புதிய தலைமுறையில் ஓடிட்டு இருந்துச்சுடாப்பா.
நான் சொன்னது வந்து சன் டிவியில் ஓடிட்டு இருந்தேன்.
ஐயோயோ கடவுளே, என்னால் முடியலடா கடவுளே, இவனிடம் பதில் பேச முடியலே கடவுளே. மேட்ரிமோனி.